வணக்கம் மாணவர்களே, நாம் வெற்றிகரமாக tnpsc group four Tamil அலகு ஏழில் இருக்கிற திருக்குறள் இருக்கிற இருபது அதிகாரத்தை வந்து வெற்றிகரமாக நம்ம வந்து முடிச்சிட்டோம். திருக்குறள் படிக்கிறதுக்கான பிடிஎஃப், ஒன்லைனர் பிடிஎஃப் எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிட்டோம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். இந்த இருபது அதிகாரத்தையும் நம்ம நடத்திட்டோம். அந்த வீடியோ பதிவோட லிங்க்கும் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அறநூல் தொடர்பான செய்திகள் வந்து ஒன்று ஒன்றா நடத்த போகிறோம். மொத்தம் வந்து ஒன்பது அறநூல்கள் இருக்குது. இதுலேருந்து மூணு கொஷின் வந்து கேட்குறாங்க டிஎன்பிஎஸ்சிலேருந்து. ஓகேவா? இந்த ஒன்பது டைட்டிலேருந்து எல்லாமே நடத்துகிறோம். எப்படி நடத்த போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து புக் மெட்டீரியல் அப்படின்னு தனியாக ஒரு வீடியோ போட்டு அதுக்கான மெட்டீரியல் கொடுப்போம். அடுத்து வந்து ஒன்லைனர் பிடிஎஃப் அப்படின்னு அந்த பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணி அதை நடத்தி அதை அதுக்கான பிடிஎஃப் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். எல்லாமே வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். மறக்காம நம்ம டெலிகிராம் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து யூனிட் செவனை முடிச்சிட்டே இருக்கோம். அடுத்து வந்து இது முடிச்சதுக்கப்புறம் இலக்கணம் நடத்த போகிறோம். எல்லாத்துக்குமான previous year question plus book material என்னென்ன இருக்குது, புக் பேக்கில் என்னென்ன இருக்குது, ப்ளஸ் நம்ம கிரியேட் பண்ணுற ஒன்லைனர் பிடிஎஃப் எல்லாமே வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழில் வந்து நூற்றுக்கு நூறு நீங்கள் வந்து கன்ஃபார்மாக வாங்கிடலாம். ஓகேவா? மீண்டும் ஒரு வீடியோ பதிவு சந்திக்கிறேன். நன்றி.